ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள வள்ளிமலை கோயிலை பற்றி பார்க்கலாம். இதான் முகத்தோட்டம். அந்த கோபுரம் தெரிகிறதா முருகன் சன்னதி. இந்த வள்ளி தெய்வான முருகர் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வள்ளிமலை குகை கோயிலுக்குள்ளே போகணும். முருகர் வந்து வள்ளியை காதலித்து கரம் பிடித்த இடம். கோயில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ வள்ளிமலை குகை கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கேன். இது அந்த பாறைக்கு மேலே எடுத்த படம். ஆனால் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு படியில் கஷ்டமாக இருந்து, மற்றபடி மழை பெஞ்சிட்ருக்கனால சுற்றி காடு, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் வர்றது பார்க்க அந்த மலையில் அந்த செடி கொடி எல்லாம் பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த படியில் நடந்துகிட்ருக்கேன். நல்ல கோயில் வந்து நல்ல நீட்டாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 450 படி இருக்கும். இந்த மழை பெய்யறனால நடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, மற்றபடி நல்ல இயற்கையை ரசிச்சுக்கிட்டே கோயில் படியை நடந்து போயிட்டுருந்தோம். இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்படி தான் பாறை பாறையாக இருக்குது. இப்போ அந்த வள்ளி குகை கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கொடிமரம் இதுதான் அந்த கோயில். உள்ளாடி ஒரு பிள்ளையார் கோயில், வள்ளியம்மன் தனி சன்னதி, வள்ளி தெய்வானை முருகர் உள்ள சிலை. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வெளியில் மலையை சுற்றிட்டு கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். சுற்றி காடு தான். அந்த வள்ளி குகைக்கு பின்னாடி வந்து ஒரு சொனையும் ஒரு ஆசிரமமும் இருக்குது. மழையினால எங்களுக்கு பார்க்க முடியலை. நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போனால் அதை பார்த்துட்டு வாங்க.
குரங்கு, நிறைய குரங்கு இருக்குது. பார்க்க வேண்டிய இடம். இப்போ மழைனால ஆனால் கோயிலில் வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. இந்த தெப்பக்குளம், சரவண பொய்கை, தெப்பக்குளம் கோயில் பார்க்க சூப்பராக இருந்து. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.